ஸோ எங்களோட ப்ராஜெக்ட் வந்து Beauty Waste to Garden Gold. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளோட அன்றாட லைஃப்ல நம்மள நம்மளே வந்து கேர் பண்ணிக்கிறது இல்ல, அப்புறம் எப்படி நம்ம பிளான்ட்ஸை வந்து நம்ம கேர் பண்ணிப்போம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து டிஃபாரஸ்டேஷன் வேண்டாம், கிடையாது, அது தப்பு அப்படின்னு சொல்றோமே தவிர அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம அதை மெயின்டைன் பண்ணலன்னா எப்படியும் அந்த பிளான்ட் செத்து தான் போக போகுது. அப்படி ஆகிறத விட நம்மளோட நம்ம மெயின்டைன் பண்றப்போ நம்ம கிட்ட இருந்து வர வேஸ்ட்டை வச்சு எப்படி வந்து பிளான்ட்டை வந்து க்ரோ பண்ணலாம் அப்படின்றதான் வந்து என்னோட ஐடியா இன்னைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பிளான்ட் வந்து நாங்கள் வந்து ஹேர் மல்ச், அதாவது ஹேர் ஹேரையும் கோகனட் ஃபைபரையும் கம்பைன் பண்ணி இந்த சாயில் லேயருக்கு அடியில வந்து வச்சிருக்கோம். இதனால என்ன ஆகுதுன்னா, ஹேர்க்குள்ளார கெரட்டின் அப்படின்ற ஒரு ப்ரொடெக்டிவ் Protein இருக்கு. அந்த ப்ரொடெக்டிவ் Proteinல உள்ள அமினோ ஆசிட்ல நைட்ரஜன் வந்து பிரசன்ட் ஆயிருக்கு. நைட்ரஜன் வந்து ஒரு பிளான்ட்டுக்கு பேசிக்கா தேவையான ஒரு பிளான்ட் நியூட்ரியன்ட். அது இருக்கிறதுனால பிளான்ட் வந்து நல்லா வளரும். அது மட்டும் இல்லாம ஹேர் வைக்கிறதுனால சாயிலோட டெம்பரேச்சரும் அப்புறம் மாய்ஸ்சர் லெவலும்.